ஏய் போட்டி போடாதீங்க, நான் கொடுக்குறேன்ப்பா காசு. என்கிட்ட காசு இல்லை.
ஏன் முருகா, கேமரா அவ்வளோ கிளியர் கிளியர்
டேக்லா சொல்ல முழுசா சொல்லியா?
கேமரா அவ்வளோ கிளியரா இருக்குதேப்பான்னு சொன்னேன்.
இது ஓ மூஞ்சி தான் என் பள்ளிட்டு தெரியுது, என் மூஞ்சிலாம் அந்த அளவுக்கு தெரியல. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக ஏமாத்திடக்கூடாதுப்பா. நம்மளை நம்பி வந்திருக்காங்க, அவங்களும் சொல்றாங்க நீங்க இருக்கீங்களே, அப்புறம் என்னென்ன கவலை.
வீடியோ எடுக்கிறதுக்காக அவர் பின்னாடி போயிடுறாரு.
அந்த இடத்துல வச்சா வெயில் படாம இருக்கானே, அது வாங்கி வாங்கி ஃபிட் பண்ணணும்.
எங்க நான் நைட்ல தானே ஓட்டுறேன், பகல்லையே ஓட்டுறது இல்லையே.
ஆமா.
அதனாலதான் வண்டியை பந்தோபஸ்தா வச்சிருக்காரு. ஏய் எல்லா பேருமே பிரிச்சு காமிச்சிருப்பா, ஒவ்வொன்னையும் என்னென்ன பேர் இருக்குன்ட்டு.
ரெண்டு பேரும் எடுக்கணும் முதல்ல. இரு இரு வரேன்.
முதல்ல எல்லாத்தையும் ஏறுங்க.
முன்னாடி வந்துடுறியா வீடியோ எடுக்கணும்னு கேட்டாரு.
ம் இப்போ எப்படி தெரியுது? அப்படியே ஒவ்வொரு பேரா காமிங்க, ஒவ்வொரு பேரா காமிங்க, கரெக்டாக போட்டுருக்கான்ட்டு.
மதியழகன், பாண்டியன், சந்தோஷ், பவித், கார்த்திக், முருகன், ராகவேந்திரன், கார்த்திக்.
மொத்தம் மொத்தம் எத்தனை பேர்? எட்டு பேர். ஓகே, இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை உருட்டுங்க. இந்த இந்த குழந்தை, இவர் தான் குழந்தை, இவர் தான் வந்து எடுக்க போறாரு. யாருன்னு
ஆனா அது சரி.
குழந்தை தானே நீங்க? இல்ல சும்மா சொன்னாங்க, அவருக்கே ரெண்டு குழந்தை இருக்குங்க.
உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சாண்ணா?
முருகன் கல்யாணம் ஆயிடுச்சு முருகன் உனக்கு? ஒரே ஒரு பொண்ணு தானா?
உள்ள ஒரு பையன் ஒன்று.
ஒரு பையன் ஒண்ணு, அதுவும் சின்ன பையன், ஒன்றரை வயசு தான்
பெரியவனா பையன்?
மூணு மாசம் ஆகுது. மூணு மாசம் தான் ஆகுது.
ஆகுதான்.
மூணு நாலு மாசம் தான்.
அப்போ உடனே குழந்தை பத்துக்கலையா நீங்க?
அவங்களுக்கு இதாயிடுச்சு.
ரேபிட் மறந்தாப்புல ஆன் பண்ணி வச்சுட்டேன்.
அப்படியே அப்படியே நான் அப்படியே சொல்லிடுறேன்.
ஏய் இல்ல இல்ல, அந்த ஒரு பேரை மட்டும் ஓப்பன் பண்ணுங்க. அவர் அந்த எல்லா பேரும் காமிச்சோம்ல, அவர் பேரை காமிக்கலையே.
நான் ஏதாவது போட்டு குலுக்கிட்டு இப்போ எதனா எடுக்கிறது?
அப்ப ஒண்ணு பண்ண முடியாப்பா, தப்பாயிரும்ல. எட்டு பேர் பேரை தான் காமிச்சோம். அப்ப என் பேரை போடாமே இது பண்ணி
சரி, லாஸ்ட்டாக இது எடிட் பிரிக்கி விட்டுறதுக்கு அப்புறம் பிரிக்க பிரிச்சு பார்த்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஓப்பன் பண்ற பட்சம் ரைட், ஓப்பன் பண்ற பட்சம் பிரிச்சு காமிச்சோம். எதை நினைச்சுக்கிறாங்க பிரதர்?
இதில் சொல்லிடுறேன், இது லைவ்ல தான் போயிருதா?
எடுத்துக்கிட்டே இருக்க, லைவ் போடல,
இது வந்து எங்கள் எங்கள் டாக்ஸி, இது வந்து எங்கள் டாக்ஸியோட குரூப்புப்பா. அதில் வந்து ஒரு குழுக்கள் மாதிரி ஒரு சீட்டு போடுறோம் நாங்கள் வார வாரம். அதில் வந்து இப்போ எட்டு பேர் சேர்ந்துக்கிறாங்க வார வாரம் குழுக்கள். எட்டு பேருடைய பேர் வந்து எழுதி வச்சிருக்கு ரெடியாக, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பேர் பேரில் குழுக்க போகிறோம். எல்லாரும் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. யாருக்கு அமௌண்ட் விழுதோ அவங்களுக்கு அந்த காசு கொடுத்துருவோம், சரிங்களா? இது குழுக்கள் இப்போ உங்கள் எதிரிலே தான் போடுறோம், பார்த்துக்குங்க. பேர் எழுதி வச்சிருக்கு.
அப்படியே மேலேயே போட்டுருங்க.
இதானே அப்படியே
குழந்தை நீங்க மே அது போடுங்க, குழந்தை எடுக்கட்டும். என்ன பேர் விழுந்துச்சா அவரு? அதாவது எப்படின்னா, இது வந்து ஒரு ஸ்டார்டிங் தான் சொல்லணும். இப்போ நிறைய பேர் வந்து டிரைவர் புதுசாக உள்ளே வர்றாங்க பார்த்தீங்களா, நிறைய பேத்துக்கு நிறைய விதமான கஷ்டம் இருக்குது. ஸோ நம்மளால் க தீர்க்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஏதோ ஒரு ஒன்றா இருந்து இது வந்து யாருக்கும் எந்த லாபமும் கிடையாது.
ரெண்டு கையில் நல்லா குலுக்கணும்.
ஆனால் தீபாவளினால யாருக்காவது யூஸ் ஆகும்.
ரெண்டு கையில்
சில பேர் வண்டி டியூ கட்டாமல் இருப்பாங்க. நானே வண்டி டியூ இன்னும் கட்டலை, எனக்கு கூட விழுந்தா லக்கு தான். அந்த மாதிரி தான். என்ன குழந்தையே கொடுக்க விட்டியாப்பா?
போடலாமா?
ஆ எண்ணிக்கை ஒம்பது ஒம்பது இருக்கா?
எட்டு சீட் கரெக்டாக ஏய், எத்தனை ஒம்பதுக்குதா?
ஒன்று ரெண்டு மூணு
அதான் அவன் பேர் சேர்த்து ஒம்பது.
ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
சரி ஓகே.
என்ன எட்டு வருது?
ஏய் ஒம்பது இருக்குடா.
ஒம்பது இருக்கணும்.
அந்த இது ரெண்டா?
ம்
ரைட்டு. அப்படியே எடுங்க குழந்தை, நீங்கள் தான் எடுங்க.
நான் தானா
அம்மா அப்ப நான் முன்னாடியே சொல்லிட்டல, இவர் தான் எங்களுக்கு குழந்தை.
எடுத்து காட்டாங்க வீடியோல.
பிரிக்கிறானா அப்படியா?
ஆ அப்படியே வரணும்.
அப்படியே பிரிச்சுக்கு பாருங்க. என்ன
ஏய் என் பேர் தான் வருமாப்பா. நான் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன். யாரு?
பவி.
பவித். யார் யா பவித்து?
பவித்து
பவித்து யாரு?
அதான் அந்த ஊர்ல இருக்கிறான் அவன்.
ஓகே ஓய், உனக்கு தானப்பா விழுந்திருக்கு. அக்கௌண்ட்ல வருமியா காசு? அக்கௌண்ட்ல காசு வரும். ஒரு ரெண்டு பேர் காசு மட்டும் டிலே அவர் போட்டிருக்கீங்களா இல்லை நான் அவர் கோட்டி போட்டுட்டுவா?
இல்லை இல்லை நீ எனக்கு அனுப்பிச்சிரு, நான் உனக்கு மாற்றி விட்டுறேன்.
உங்க ஆ ரைட்டு.
ஒரே அமௌண்ட்டாக போட்டுடலாம் சரியா?
ஆ ஓகே.
இப்போ வந்து என்ன கணக்குன்னா, இப்போ சரி வீடியோ கட் பண்ணிட்டு ஆ
ஆ அவர் பேசுறது இப்போ பேசுங்க.
என்ன சீட்டு
அவர் இருக்கார்ல பக்கத்தில் மைக் மைக் பக்கத்தில் பேசுங்க.
என்ன சீட் சொல்லுங்க வா.
கட் பண்ணிட்டாரு. ராணிப்பேட்டை உங்க பேரை ரெண்டாவது லாஸ்ட்டாக காமிக்கணும்னு நினச்சோம் பார்த்தீங்கன்னா காமிக்கல.
ஆ அது.
இதுதானா ராணி டிராவல்ஸ்?
ம்
நாங்கள் எழுதி போட்டோம். அது முன்னாடி எல்லாத்தையும் மடிச்சதுனால இவர் குழப்பி விட்டாரு. அதனால தான் நாங்கள் முன்னாடி காமிக்கல. ஸோ இதான் உங்க பேர். மற்ற பேர் மற்ற சீட்லாம் இருக்குல்ல, கீழே தூக்கி போட்டாச்சா?
வேறு.
எல்லாத்தையும் பார்க்காம காமிக்காம கீழே தூக்கி போட்டோம். ஸோ மெயினாக காமிக்கணுன்றக்காண்டி திரும்பவும் எடுத்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதை நினச்சிக்கிறாதீங்க. ஓகே பாய் சொல்லிருங்க. என்ன அங்கிட்டு ஒருத்தர் என்ன பேசுறாங்க?